காளிதாசன்ங்க என் பேர். வார்டு 26, செங்காளியப்ப நகரில் தாங்க குடியிருக்கோங்க நாங்கள். இங்கே வந்து மயானத்தை நிறுத்திட்டு அதில் வந்துட்டு குப்பை தரம் பிரிக்கும் இடமா கன்வெர்ட் பண்ணுறதாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க. நாங்களும் இங்கே வந்து தடுத்து தடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அமைதி குழு அப்படின்னு சொல்லிட்டு கலையரங்கத்தில் வந்து மீட்டிங் கூப்பிட்டாங்க. அங்கேயும் போயிருந்தோம். போய் அங்கேயும் வந்து ஆஃபீஸர்களோட பேசினோம். கார்பரேஷன் கமிஷனர்லாம் இருந்தாங்க. இருந்துட்டு எல்லாத்தையும் கேட்குறாங்க. கேட்டுட்டு பார்க்குறோம்னு சொல்லிட்டு திரும்ப பார்த்தோம்னா இங்கே திரும்ப அடுத்த நாள் 13ஆம் தேதி அன்னைக்கு நாங்கள் வந்து அந்த அமைதி குழு வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. 14ஆம் தேதி அன்னைக்கு தான் மாமன்றத்தை கூட்டி என்ன எல்லாரும் சேர்ந்து, அதாவது இன்னைக்கு வந்து இந்த இதை வந்து மாற்றுறோம் அப்படிங்கிறதுக்கு இது பண்ணுறாங்க, தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அமைதி குழு பேச்சுவார்த்தைக்கு அடுத்த நாள் இது தீர்மானம் நிறைவேற்றப்படுது. நிறைவேற்றப்பட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, அடுத்த ஆக்ஷனில் இறங்கிட்டாங்க. திரும்ப வந்து வேலையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்களும் ஒவ்வொரு தடவையும் வந்து தடுத்து பார்க்குறோம், வேலைகளை விட்டுட்டு வந்து இங்கே வந்து இது பண்ணி பார்க்குறோம், யாரும் கேட்கறதில்ல. இன்றைக்கி காலையில் கூட பார்த்தீங்கன்னா மயானத்தில் வந்து ஏற்கனவே இங்கே வந்து புதைச்சிட்டு போனவங்க வந்து அடுத்து வந்து சாஸ்திரம் பண்ணுறதுக்கு வந்து சாஸ்திரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க கணவருக்கு வந்து இங்கே தான் புதைச்சிருந்தோம். ஆனால் அந்த இடத்துல இப்போ டோட்டலாகவே மறித்து அதை பூராத்தையும் இப்போ வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவங்களும் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் பேட்டி கொடுக்க அவங்க விரும்பலை, வேண்டாம் அது வந்து நல்லா இருக்காது, அது நான் தனியாக இருக்கேன் நான் அப்படின்ட்டு. அதனால் ஆமாம், என்ன ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ இதுக்கு வந்து நாங்கள் பயங்கரமாக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுவுமே வந்து இவங்களை வந்து காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. கார்பரேஷன் அவங்க வேலையை தான் பண்ணுறோம் அப்படின்னுட்டு இருக்காங்க. கேட்டால் அன்றைக்கி சொல்கிறாங்க 10 கோடி ரூபாய்க்கு வந்து இது சாங்ஷன் ஆகிடுச்சு, அதனால அதை நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னாங்க. என்ன நிறைவேற்றுறதுக்கு வந்து இங்கே ஏற்கனவே கார்பரேஷனில் இருக்கிற திட்டங்கள் ஏற்கனவே 1வது திட்டம் போட்டிருக்காங்க. அப்போ போடும்போது என்ன சொன்னாங்கன்னா அவங்க, நாங்கள் இதில் வந்து சுத்திகரிப்பு பண்ணி அந்த தண்ணீரெல்லாம் வந்து அப்புறப்படுத்துவோம் வண்டி வச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அது செய்யலை. திருப்பி டேங்க்கில் கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் ஓடையில் தான் கலந்து விடுறாங்க. ஓடையில் கலக்கிறதுனால பயங்கரமான சுவாச கோளாறுகள், அது நாற்றம், துர்நாற்றம், அது ரொம்ப ஓவராகவே இருக்குது. அதுக்காண்டி தான் வேண்டாம் இது ரெண்டாவதுன்னு சொன்னால் இது அது மாதிரி இல்லை, அதை விட நவீனமாக்குதுன்னு வீடியோ காமிச்சாங்க. வீடியோவில் பார்த்தோம்னா அது ஹைதராபாத் தான். ஹைதராபாத்தில் ஒரு காட்டுக்குள்ளே தான் போட்டிருக்காங்களே ஒழிய நகர்ப்புறத்தில் வந்து கரெக்டாக வீடுகள்லாம் இருக்கிற இடத்துல போடவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இடமும் அங்கே வந்து அவங்க சூஸ் பண்ணலை. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, மக்கள் நிறையா வாழ்கிற இடத்துல வந்து அதை போட்டுட்டு அது மாதிரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. சென்றா சொன்னேன், இங்கே வந்து கார்பரேஷன் வந்து மெயின்டெனன்ஸில் வந்து அவ்வளோ வந்து ஒரு சிறப்பாக கிடையாது. ஏற்கனவே வந்த குப்பை தொட்டிகள்லாம் வந்து ஓட்டையை கூட அடைக்க முடியாத கார்பரேஷன் தான் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த திட்டத்தில் வந்து நாளைக்கு செயலாக்க கோளாறுகள் வந்தால் திருப்பி சுகாதார கேடு தான் வரும். அதனால வேண்டாம்னா சரின்னு சொன்னவங்க திருப்பி வந்து அதை வந்து மதிக்கிறதே கிடையாது. என்ன சொன்னாலும் சரி, அமைதி பேச்சுவார்த்தைன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் மதிப்புங்கிறது 1% கூட கிடையாது கார்பரேஷன்ட்ட இருந்து. இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ நேரம் இப்போ இங்கே வந்து கூடி இப்போ ஏதாவது நிறுத்தணும்னு சொன்னோன்னு இப்போ நிறுத்திட்டு போயிருக்காங்க. 5ஆம் தேதி வந்து கோர்ட்டில் வந்து நாங்கள் திருப்பி போட்டிருக்கோம். அந்த கோர்ட்டினுடைய இது வந்து அன்றைக்கி வருது 5ஆம் தேதி அன்னைக்கு பார்த்துட்டு நாங்கள் முடிவு எடுக்கிறோம் நாங்கள். ஆனால் முடிவு எதுவாக இருந்தாலும் மயானத்தை வந்து மாற்று ஏற்பாடு பண்ணுறதை நாங்கள் வந்து அனுமதிக்கிறதாவே இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமாக அங்கே சொல்லிக்கிறோம் நாங்கள்.
நகர்லேருந்து தான் பேசுகிறேங்க. பல முறை போராடியும் இங்கே வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க. பல முறை வந்துட்டு கார்ப்பரேஷன் ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் வந்து உயர் அதிகாரிகள் வந்து பார்க்குறாங்க. சரிங்க, பண்ண மாட்டோம், வேலை செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம்னு திரும்ப திரும்ப வந்து பண்ணுறாங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் குடிநீர் தொட்டி இருக்குது, பக்கத்துலேயே ஆரம்ப சுகாதார மையம் இருக்குது. இதையெல்லாம் வச்சுட்டு நாங்கள் இங்கே 50,000 மக்கள் குடியிருக்கிறோம். குடியிருக்கிறதுல நடு ரோட்டில் வந்துட்டு மயானம் வைக்கணும் அப்படின்ட்டு போராடிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் போராடுறோம், அதை நாங்கள் ஜெயிக்காமல் விட மாட்டோம். ஆனால் வந்துட்டு இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப போக்குவரத்து இடைஞ்சலா இருக்குது. அதையெல்லாம் வந்து மாநகராட்சி எதையுமே கண்டுக்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே செயில் இருக்குது, அதுக்கு பல லாரிகள் வருது. பாரத் கேஸ் கம்பெனி அங்கே இருக்குது, அதுலேயும் இல்லை கேஸ் லாரி, கண்டெய்னர் லாரி எல்லாம் போயிட்டுருக்கு. அப்போ நாங்கள் பொதுமக்கள் வந்து காலையில் நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலுக்கு குழந்தைகளை கொண்டு விட முடியல. உள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ரோடுமே வந்துட்டு ரோடு சரியில்லை. ரோடு நல்லா இல்லாதப்ப எல்லாருமே மெயின் ரோட்டுக்கு வந்துட்டு தான் வெளியில் போக வேண்டியதாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலத்து மேலே பயங்கர டிராஃபிக் ஆயிடுது. அதனால் ஸ்கூலுக்கு வந்து கரெக்ட் டைம் போக முடியறதில்ல, ஆஃபீஸ் கரெக்ட் டைம் போக முடியறதில்ல.
அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் என்ன பண்ணலான்ட்டு
அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எல்லோரும் சேர்ந்து இருக்கிற மயானத்தையும் இந்த இருக்கிற குப்பை கிடங்கையும் சேர்த்து வந்துட்டு நாங்கள் வந்துட்டு போராடி அதையும் வந்து நீங்கள் குப்பை கிடங்கு பண்ண வேண்டாம், இருக்கிற இதையும் நீங்கள் வந்து ஒன்றுமே கரெக்ட் பண்ணலை, அதனால் நீங்கள் அடுத்த கட்டம் வந்து நாங்கள் மறுபடியும் எல்லோரும் சேர்ந்து போராடி தடுத்து நிறுத்த போகிறோங்க.
என்ன போராட்டம் பண்ணலான்ட்டு இருக்கீங்க?
கருப்பு கொடி நட்டி கடையெடுப்பு போராட்டம் பண்ணி எல்லாம் பண்ணுறோங்க. பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மனித கழிவுகளை வந்து பள்ளத்தில் எடுத்து விட்டுடுறாங்க. அதைவே அந்த துர்நாற்றம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்க முடியறது இல்லைங்க. நைட் ஆனால் கதவை சாத்தி வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டியதாக இருக்குது. இனி வந்து இங்கே குப்பை கிடங்கும் வந்துச்சுன்னா எங்களால் சுத்தமாக குடியே இருக்க முடியாதுங்க. அதை தான் நாங்கள் வந்துட்டு
சரிங்க.
பகல் டைம்லலாம் இந்த மாதிரி பண்ணுறது.
விவரிக்கிறோம்.